கொழும்பின் புறநகர் பகுதியான ஹோமாகம் ஆதார வைத்தியசாலையில காலில் ஏற்பட்ட சிறு காயத்திற்கு மருந்தெடுக்க போன ஒரு நபர் உயிரிழந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது. தனது காலில் ஏற்பட்ட சிறு காயத்திற்காக தலங்கம வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற சென்ற அந்த நபர் கொழும்பின் பெரிய வைத்தியசாலைக்கு செல்லுமாறு பணிக்கப்பட்டிருக்காரு. அந்த குறித்த நபர் அதே நாள் ஒரு தனியார் வைத்தியசாலைக்கு சென்று தான் சிகிச்சை பெற முன்னின்ற சந்தர்ப்பத்தில் அந்த தனியார் வைத்தியசாலையும் இவருக்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல இவர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இவ்வாறு அனுமதிக்கப்பட்ட அந்த நபர் சிகிச்சை அளித்து கொண்டு வந்த அந்த சந்தர்ப்பத்துல உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லி குடும்பத்தாருக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஆனாலும் இன்றைய நாள் வரைக்கும் மரணித்த அந்த நபரின் உடல் குடும்பத்தாருக்கு கையளிக்கப்படவில்லை அப்படின்னு குடும்பத்தார் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஒரு மூத்த அதிகாரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, வைத்தியசாலையின் அதிகாரியின் அலட்சிய போக்கின் காரணமாக தான் அவர் உயிரிழந்திருக்காரு. ஆகவே அந்த குறித்த வைத்தியசாலையில காணப்படுற அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மூத்த அதிகாரி தெரிவிச்சிருக்காரு. இதனைத் தொடர்ந்து சம்பவத்துல உயிரிழந்த அந்த நபர் 53 வயதுடைய 2 குழந்தைகளின் தந்தையான ஜெயஸ்ரீ பெரேரா அப்படிங்கிறதும் தெரிவிக்கப்பட்டிருக்குது.